Chennai யில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டும் ஆங்காங்கே முறையாக பணிகள் நடைபெறாததால் மழைநீர் தேங்கி மக்களை பாடாய்படுத்தி வருகிறது. குறிப்பாக Chennai Koyembedu சந்தையில் பராமரிப்பு பணிகள் சரிவர நடைபெறாமல் இருப்பதால் மழைநீர் மற்றும் கழிவுநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. விளம்பர திமுக அரசின் அவலம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
விளம்பர திமுக ஆட்சியில் பெயரளவிற்கு மட்டுமே நடைபெறும் மழைநீர் மற்றும் கழிவுநீர் கால்வாய் பணிகளால் மக்கள் படும் அவதியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நிதி ஒதுக்கப்பட்டும் அரைக்குறையாக நடந்து வரும் இந்த பணிகளால் சாலைகளில் கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. லேசான மழை பெய்தால் கூட தண்ணீர் குளம் போல் தேங்கி நிற்கும் அவல நிலை காணப்படுகிறது. இந்த சீர்கேட்டிற்கு முக்கிய உதாரணமாக இருக்கிறது ஆசியாவிலேயே மிகப்பெரிய Chennai Koyambedu வணிக வளாகம். Koyembedu சந்தைக்கு அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இருந்து தினமும் டன் கணக்கில் காய்கறிகள் கொண்டு வரப்படுகிறது. அண்டை மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் இருந்து சில்லறை வியாபாரிகள் தினம்தோறும் வாகனங்களில் வந்து செல்கின்றனர். இப்படி எப்போதும் பரபரப்பாக காணப்படும் Koyembedu வணிக வளாக பராமரிப்பிற்காக நிதி ஒதுக்கப்பட்டும் பணிகள் சரிவர நடைபெறாததால் சந்தை முழுவதும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது.
எங்கே பார்த்தாலும் குழி தோண்டி வச்சுக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் பள்ளம், நிர்வாகம் சரியில்லை, எங்கே பார்த்தாலும் எதுவுமே பண்ண முடியல. இன்னும் காலகட்டங்கள் போக போக என்ன நடக்குமோ தெரியல எங்களுக்கு. சிஎம்டி வந்து டிராஃபிக் க்ளீன் பண்ண மாட்டாங்க, சிஎம்டி ஆளும் வர மாட்டாங்க. அந்த மேடம் என்ன பண்ணுறாங்களே, மேடம் கிட்ட வரதே இல்லை, பார்க்குறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் டிராஃபிக், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சர்க்கார் நிறையா வருது மார்க்கெட்டுக்கு, ஒன்றும் பண்ண முடியல.
உரிய பராமரிப்பு இல்லாததால் Koyembedu வணிக வளாகத்தை சுற்றிலும் உள்ள பள்ளங்களில் கழிவுநீர், மழைநீர் தேங்கி நிற்கிறது. Koyembedu சந்தைக்கு வாகனங்கள் வந்து செல்ல ஒரு வழி மட்டுமே இருப்பதால் எப்போதும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. Chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்திடம் பலமுறை வலியுறுத்தியும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்பது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது.
ஒன் டே மழையாக இருந்தாலும் இங்கே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. கழிவு நீரும் கலந்து ரொம்ப சுத்தமாக ரொம்ப துர்நாற்றம் அடிக்குது. இதனால் பல பேருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுருக்கு. இங்கே பக்கத்தில் ஃப்ளாட்லாம் இருக்காங்க, எல்லாருக்குமே ப்ராப்ளமாக இருக்குது. இதில் சைடு ஃபுல்லாக ட்ரைனேஜ் நோண்டி இருக்காங்க. ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆகிறதுனால வாகனங்களும் போக முடியல. நடந்து போகிறவங்களும் தவறி விழுந்தாலும் என்ன நடக்குன்ற சூழ்நிலை தெரியல. உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்காங்க.
Koyembedu சந்தை பகுதியில் கழிவுநீர் சாலையின் இருபுறமும் குளம் போல் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் சந்தையில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் அந்த கழிவு நீரிலேயே நடந்து சென்று வேலை செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை சரி செய்ய எந்த நடவடிக்கையும் இல்லை என்பதும் அப்பகுதி மக்களின் ஆதங்கமாக இருக்கிறது. குப்பைகளும் டன் கணக்கில் கொட்டப்படுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பின்னாடி வந்து இந்த குப்பைகள் வந்து இப்போ க்ளீன் பண்ணுறதே இல்லாத மாதிரி எங்களுக்கு தெரியுது. இப்போ ரொம்ப ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்குது. கழிவு நீரோடு சேர்ந்து இருக்குது. எங்களால் சின்ன பசங்களை வச்சுட்டு நாங்கள் இருக்கோம், நியர்பை தான் இருக்கோம். இது நெற்குன்றம் ரோடு. அதனால் எங்களுக்கு வந்து தொற்று நோய் வருமா என்ன மாதிரி பயமும் இருக்குது. ஏன்னா இது நாங்கள் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்க வந்து க்ளீன் பண்ணுறோம். நாங்கள் இந்த மார்க்கெட்டோட க்ரௌடை வந்து எங்களால் சமாளிக்க முடியல. நைட்டோட நைட்டாக கொட்டிடுறாங்க. அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக ஏதாவது வேறு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னே சொல்கிறாங்க.
ஏன்னா இந்த இடத்துல இவ்வளோ குப்பை இருக்குது. இங்கே நாங்கள் 10 வருஷமாக இருக்கோம். இங்கே நடந்து போகிறது செய்கிறது ஒன்றுமே முடியல. சின்ன பசங்க நான் பார்க்குறேன், இத்தனைக்கும் நான் வண்டியில் போகிறப்ப சின்ன பசங்கள்லாம் மூக்கில் கை வச்சுட்டு ஸ்கூல் பேக்கை தூக்கிட்டு இந்த சைடு இப்படி நடந்து போவாங்க. பஸ் ஏறுறதுக்கு செய்கிறதுக்கு ஆட்டோ பிடிக்கிறதுக்கு பெண்கள் எல்லாம் போகிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ நாங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தோம், ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இல்லை. ஒன்று இந்த குப்பை தொட்டியை முழுசாக அகற்றிட்டு இங்கே ஏதாவது ஒரு பார்க் மாதிரியோ ஃபென்சிங் மாதிரியோ போட்டு வைக்கணும். இல்லைனா வந்துட்டு இதுக்கு வேறு ஏதாவது அரசாங்க சைட்லேருந்து கார்ப்பரேஷன் சைட்லேருந்து ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக தேவை. இல்லைனா எங்களால் இங்கே இருக்க முடியல. நாங்களும் ஒரு ஒரு இடத்துல சொல்கிறோம், இங்கே சொன்னால் அங்கே சொல்லுங்கள், அங்கே சொன்னால் இங்கே சொல்லுங்கன்னு மாற்றி மாற்றி எங்களை இது பண்ணுறாங்க. அது மேலே எங்களால் எதுவும் பண்ண முடியல.
தேங்கி நிற்கும் மழைநீர் மற்றும் கழிவு நீரில் குப்பைகளும் ஒன்றாக கலந்து கிடப்பதால் வாழ தகுதியற்ற பகுதியாக கோயம்பேடு சந்தை பகுதி மாறி வருகிறது. சுகாதார சீர்கேட்டுடன் காணப்படும் இந்த பகுதியை உடனடியாக சரி செய்து பிரச்சினைக்கு விளம்பர திமுக அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதனால் வந்து பார்த்திங்கன்னா சுமை தூக்கும் தொழிலாளிகள், வியாபாரிகள் எங்கள் கிட்ட, அதாவது Chennai புறநகரத்துலேருந்து வாங்க வர வியாபாரிகள் வந்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து போகிற இடம் அது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்களை வந்து அந்த கழிவுநீர் படும்போது பல வகையான நோய்கள் வந்து வரக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. தமிழக அரசு வந்து பல கோடி ரூபா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. பல ஒதுக்கலாம் கூட பரவாயில்ல, பல கோடி ரூபா ஒதுக்கீடு செஞ்சோம். அதை முறையாக செலவு பண்ணலை. வியாபாரியை கூட்டி வியாபாரிகள்கிட்ட என்னென்ன தேவைகள், எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வந்து திட்டத்தை எப்போவுமே வந்து வழக்கமாக பண்ணுறது. ஆனால் இந்த ஆண்டுகளும் பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 2-3 ஆண்டுகளாக யாரையும் கூப்பிட்டு எந்த விதமான தகவலும் கேட்குறதே கிடையாது. வியாபாரிகளாக வியாபாரி மட்டும் பண்ணிட்டு போங்கன்ற மாதிரி இருக்காங்க.
Chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் மெத்தனத்தால் கோயம்பேடு சந்தையில் வியாபாரம் பாதிக்கப்படுவதோடு வாடிக்கையாளர்களும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். வருடம் தோறும் பராமரிப்பிற்காக பணம் வசூலிக்கப்பட்டாலும் எந்த பணியும் நடப்பதில்லை என்று குற்றம் சாட்டும் வியாபாரிகள் இனியாவது இந்த பிரச்சினைக்கு விடிவு காலம் பிறக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.